ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றிவிட்டேன். ஆம் தங்கமே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. நிச்சயமாக இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலுக்குள் நடந்துவிடும். இந்த வாராகியின் அருள் வாக்கை தட்டி விடாதே, தாண்டி சென்று விடாதே தங்கமே, தவற விட்டு விடாதே. கண்மணியே, உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்படையாதே. கஷ்டமான நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் இப்படியோ இருந்து விடுமோ என்று பழையதையெல்லாம் கிளறாதே. மனதில் எதையெதையோ நினைத்து இப்போது வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து இனி உனக்கு மகிழ்ச்சி வரப்போகிறது. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்று சிந்தனையில் இருந்தேன். விரைவில் உன் எண்ணம் பூர்த்தியாகப் போகிறது. இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலுக்குள் நடந்துவிடும். என் செல்வமே, நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கை இந்த வாராகி தாய் நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அனைத்தையும் என் முன்னிலையில் நான் உனக்கு கொடுத்தது என்பதை மறந்து விடாதே. இனி பார், உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையும் இல்லாமல் நிறைவேறுவதை அனுபவத்தில் உணரப்போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை என் மீது வைத்து அதை பற்றிக்கொள். இந்த வாராகித்தாய் உனக்கு வழிகாட்டித்தான். உனது வாழ்க்கையில் உன் வாராகித்தாய் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீ எடுக்கும் முடிவுதானே நீ யார் என்பதையும் தீர்மானிக்கும். அதுதானே உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். மனம் திருப்தி அடையவில்லை என்றால் எப்படி உன்னால் வெற்றி பெற முடியும்? செல்வமே, உனக்கான ஒன்றை தேடி வரப்ப செய்யப் போகிறேன், பெற்றுக்கொள். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன்னே உன் வீட்டிற்கு வந்து இப்போது உன் வாராகித்தாய் பேசிக்கொண்டிருக்கிறேன். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் உன்னை பக்குவப்படுத்த உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தருகிறேன். அதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வருகிறது. இப்போதுதான் நீ வேகமாக செயல்படணும், துரிதமாக இருக்கணும், நிறைய யோசிக்கணும். உனக்கு இனி இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது.
அப்படியே படிப்படியாக உனது கஷ்டங்கள் முடிந்து போகும், பிரச்சனைகளும் முடிந்து போகும், எல்லா துன்பங்களும் விலகி நீ புத்துணர்வோடு இருக்கப் போகிறாய். புத்தம் புது வாழ்க்கையை வாழப் போகிறாய். சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இனி உனக்கு தொட்டது பொன்னாகும் நேரம் இது. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர்கள் கூடும் நேரம் வந்துவிட்டது. உன் உதவி நாடி பலர் வரும் நேரம் வந்துவிட்டது. இந்த வாராகி தாயின் வாக்கு பொய்யாகாது. பெரும் செல்வந்தராக போகிறாய், மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய், மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகிறாய். இனி உன் வாழ்க்கை மொத்தத்தில் ஒளிமயமாக மாறப்போகிறது. உனது முயற்சியை மட்டும் கைவிட்டு விடக்கூடாது. எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் சென்று கொண்டே இரு. உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. இனி நடப்பது அனைத்தும் உனக்கு சாதகமாக இருக்கும். என் செல்வமே, ஒரு அற்புதத்தை நான் சொல்லவா? இதை கேட்கும் நொடியே உன் சகல கோரிக்கைகளும் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நீ எப்போதுமே அடுத்தவர்களுடைய உடல் பலத்தையோ பணபலத்தையோ கண்டு பயப்படாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்து கொண்டிருக்கிறாய். எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா? உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நீ ஜெயிக்க பிறந்திருக்கிறாய் என்ற நம்பிக்கையோடு இரு. விடாமுயற்சி உன்னோடு சுற்றி கொண்டுள்ளது. எந்த எதை விடாமுயற்சியோடு தேடுகிறாயோ அதை நிச்சயம் நிச்சயமாக நீ அடைவாய். பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டவர்களுக்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதை போல்தான் தங்கமே, தீய எண்ணம் கொண்டவர்கள்தான் கெட்டவர்களோடு சேர்ந்து கொண்டிருப்பார்கள். செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைகளில் உரைப்பதால் தெரிய வரும். அதுபோல் நல்லவரையும் தீயவரையும் அவரவர்களுடைய செயல்பாடுகளில் அறிந்து கொள்ள முடியும். உண்மைதானே? உன்னுடைய காரியத்தை நிச்சயமாக கைகூட வைப்பேன். இந்த தாயின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய் தானே? எல்லாவற்றையும் இழந்து தவிக்கும் உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலுக்குள் சிறப்பான அருமையான உதவி கிடைக்கும். அதனால் உன் முகம் ஆனந்தமாக மாறப்போவதை நானும் பார்க்க ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறேன். இனி உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும், இல்லத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். நினைத்த காரியங்கள் நிச்சயமாக கச்சிதமாக நடக்கும். பல பேர் புரியாமல் வருத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன என்று கேட்கிறாயா? சந்தோஷம் என்பது வேறு, நிம்மதி என்பது வேறு என்று பல பேருக்கு புரியாமல் வருத்தப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே என் வாராகி தாயே என்று கூறும் என் பிள்ளைக்காக இதோ உன் வாழ்க்கைக்காக உதவுவதற்காகவே நான் வந்துவிட்டேன். உன் மனபாரங்களை குறைத்து உன் வேதனைகளை கரைத்து சந்தோஷமான சூழ்நிலை உருவாக்குவதற்காக உன் வாராகி தாய் உதவ வந்துவிட்டேன்.
சிறிது நாட்களாகவே என் பிள்ளை என் பிள்ளையாகவே இல்லை. என் பிள்ளையான நீ வருத்தத்தோடையே இருக்கிறாய். என்ன தாயே இது, எத்தனை முறை கேட்டும் எத்தனை முறை கண்ணீர் விட்டும் எதுவுமே நீங்கள் செய்யவில்லையே என்று என் மீது ஆதங்கப்படுகிறாய், வருத்தத்தோடு கேட்கிறாய். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை வருத்தங்கள் தந்தாலும் நீ ஒரு நொடி கூட இந்த தாயை விட்டு பிரிந்ததில்லை. வாராகி தாயே வாராகி தாயே என்று என்னையே சரணாகதி அடைந்திருக்கிறாய். நான் இல்லாமல் உன்னால் தனித்திருக்க முடியாதோ அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் தனித்திருக்க முடியாது. உன்னை என் கரத்தில் நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு நெருக்கமானவர்கள் உனக்கு ஆசி கூறப்போகிறார்கள் பார். என் ரூபத்தில் வந்து உன்னை வரவேற்று உபசரிப்பார்கள். உதவி காலத்தில் யாரேனும் உன்னோடு பயணித்தால் அதுவும் நான் தான் என்று நினைச்சுக்கோ. உன் மனம் குழம்பி போய் இருக்கும் தருணத்தில் யார் மூலமாவது தெளிவான வார்த்தையை நீ கேட்டால் பெற்றால் அந்த வார்த்தைகள் இந்த தாயிடம் இருந்தே வருகிறது என்பதை புரிந்து கொள். யார் ரூபத்திலாவது நான் வந்து உனக்கானதை நான் தருவேன், பேசுவேன், அதை கேட்டுக்கோ, ஏற்றுக்கோ. நீ சோர்ந்து போய் உட்காரும் நேரத்தில் உனக்காக யாராவது தோள் கொடுத்தால் அந்த தோள்களை சுமப்பவன் சர்வ நிச்சயமாக இந்த வாராகி தாய்தான். உன் முகத்தை மலர் வைக்க இதோ இப்போது போலவே என்றும் உன்னோடு பேசிக் கொண்டிருப்பேன். முகத்தை மலர வைக்கப் போகிறேன். உன் முகத்தை வாட்டமாக இருக்க விட மாட்டேன். உன் முகம் மகிழ்ச்சியாக இருக்க வைக்கவே என் கடமைகளை செம்மையாக செய்து கொண்டுள்ளேன். நல்லது நடக்கப் போகிறது. இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலுக்குள் என் பிள்ளைக்கானது அனைத்தும் நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகப் போகிறது. நீ எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.